அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தேசியம் காந்தியம் காலகட்டத்திற்கான previous year question paper with ஆன்சரோட பார்க்க போகிறோம். இதனோட பார்ட் ஒன் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மேற்கண்ட டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் முனைவர் பட்ட ஆய்வின் தலைப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரூபாயின் பிரச்சனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் ஒன்றும் பட்டியல் இரண்டின் உடன் ஒப்பிட்டு சரியான விடையை தேர்வு செய்யவும். பட்டியல் ஒன்று கட்சி, பட்டியல் இரண்டு தலைவர் உறுப்பினர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஃபஸ்ட் வந்து சுதந்திர உழைப்பாளர் கட்சி, இது வந்து பி ஆர் அம்பேத்கர். பாரதிய ஜனதா சங்கம் தீன் தயாள் உபாத்யாய். நெக்ஸ்ட் வந்து சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. கம்யூனிஸ்ட் கட்சி A K Gopalan. Answer option B. Next question, சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். இது யாருடைய வார்த்தைகள்? Answer option C B R Ambedkar. Next question, dash ஆண்டு அம்பேத்கர் தீண்டத்தகாதவர்களின் தார்மீக மற்றும் பொருள் முன்னேற்றத்திற்காக பம்பாயில் பகிஷ்கிருத் ஹித் ஹித்கரளி சபா என்ற அமைப்பை தொடங்கினார். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களாக இந்தியா வந்தவர்கள்? Answer option A Pethick Lawrence Prabhu, sir Stafford Cripps மற்றும் A V Alexander. Next question, பொருத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஃபஸ்ட் வந்து சிஆர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. நெக்ஸ்ட் வந்து வேவல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. அடுத்து கேபினட் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மவுண்ட் பேட்டன் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. Answer option C. Next question, இருபத்தி மூன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வேந்திய இந்தியா கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம்? Answer option B Bombay. Next question, Jai Hind என்ற வாழ்த்து முழக்கத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer option B Mahatma Gandhi. Next question, இந்திய விடுதலை சங்கத்தை நிறுவியவர் யார்? Answer option B Rash Behari Bose. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி திரு சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி டேஷில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய சுதந்திர கட்சி எங்கு தொடங்கப்பட்டது? Answer option B Tokyo.
Next question, Poona Sarvajanik Sabha நிறுவியவர் யார்? Answer option A M G Ranade. Next question, India wins freedom என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer option D Maulana Abul Kalam Azad. அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றிற்கு இடையே சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. ஒன்று, பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியின் மறுசீர சீரமைப்பு. இரண்டு, சுபாஷ் சந்திரபோஸ் எனக்கு இரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன். மூன்று, சசி சசீர்குமார் இந்திய தேசிய இராணுவத்தின் நிறுவனர். நான்கு, சுசேதா கிருபாலி ஒத்துழையாமை இயக்கத்தின் ஆலோசகர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் என்பவர் பகத்சிங்கின் மாமா மற்றும் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர். Answer option B Ajit Singh. Next question, Bhagat Singh பற்றி பின்வரும் கூற்றுகள் எது சரி? ஒன்று, மைக்கேல் ஓ டயர் அவர்களால் கொல்லப்பட்டார். இரண்டு, லாகூரில் லத்தியடிக்கும் காரணமான ஜான் சாண்டர் என்ற போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சி ராஜகோபாலாச்சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு அன்று உப்பு சட்டத்தை மீறுவதற்காக தொண்ணூற்றி எட்டு சத்தியாகிரகிகள் நூற்றி ஐம்பது மைல் அணிவகுப்பை டேஷ் முதல் வேதாரண்யம் வரை நடத்தினார். Answer option B Trichy. அடுத்த கேள்வி, தசபோதா யாரால் எழுதப்பட்டது? Answer option D Ramdas. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் பி திருமதி மார்கரெட் கசின்ஸ். Option B. அடுத்த கேள்வி, the fall of a sparrow என்ற நூலை எழுதியவர்? Answer option D Salim Ali. Next question, மாவட்ட நிர்கா நிர்வாகம் என்பது ஒட்டுமொத்த பொது விவகார மேலாண்மை என கூறியவர்? Answer option A S S Khera. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோவில் நுழைவு நாள். அடுத்த கேள்வி, பூர்ணா சுவராஜ் என அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்த கேள்வி, கீழே கீழே கொடுக்கப்பட்டவற்றை வாசித்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, சி ஆர் தாஸ் தீன்பந்த் என அறிவிக்கப்பட்டார். இரண்டு, இவர் வங்காளத்தின் முடிசூடா மன்னன். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்த கொஸ்டின், அனைத்திந்திய காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி பம்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. அடுத்த கேள்வி, டேஷ் அவர்களின் இரத்த தியாகம் மூலம் இந்திய மாவீரர்கள் சுதந்திர இந்தியாவில் வருங்கால வீரர்கள் நிலைநிறுத்த வேண்டிய பாரம்பரியங்களை நிறுவியுள்ளார். பதினெட்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு அன்று இராணுவ வீரர்களுக்கு இந்த அறிக்கையை வழங்கியவர் யார்? Answer option A Subhash Chandra Bose.
அடுத்த கேள்வி, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததை தொடர்ந்து ஒரு ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டேஸின் பெயரை பரிந்துரைத்தார். Answer option D G D Khosla. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி லாகூர் காங்கிரஸ், பூர்ண சுயராஜ். ரெண்டு மூவர்ண கொடி ராவி நதி. மூன்று Netaji forward bloc, Union Jack, British கொடி. Answer option C. அடுத்த கேள்வி, பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியான கூற்றை கண்டறிக. ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பகத்சிங் சிட்டாகாய் ஆயுத படை த படை தளத்தை தாக்கினார். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பகத்சிங் பி கே தத்துடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவை மீது குண்டு வீசினார். மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு படையை நிறுவினார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாண்டர்ஸ் படுகொலை வழக்கில் இருபத்தி மூன்று மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டவர்கள். ஆன்சர் ஒன்று ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் லாலா லஜபதி ராய். இரண்டு பகத்சிங் மற்றும் ராஜ்குரு. மூன்று ரோஷன்லால் ராம் பிரசாத் ஹுசைனிவாலா. நான்கு பகத்சிங், ராஜ்குரு மற்றும் சுக்தேவ். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மக்களுக்கு அதிகாரத்தை ஒப்படைக்கப் போகிறோம் என்ற தகவலை பொதுமக்கள் சபையில் அறிவித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பிரதமர் ஆட்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இந்திய அரசாங்கம் டேஷ் தலைமையின் கீழ் ஒரு திட்டத்துறையை ஏற்படுத்தியது. Answer option D Sir Ardeshir Dalal. அடுத்த கேள்வி, தாழ்த்தப்பட்ட மற்றும் சாதிய இந்துக்கள் மத்தியிலே சமூக சமுத சமயத்தை போதிக்க யாரால் சமாஜ் சமாத சங்கம் தொடங்கப்பட்டது? Answer option D doctor B R Ambedkar. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? Answer option C B R Ambedkar. அடுத்த கேள்வி, அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி? ஆப்ஷன் ஏ இந்திய குடியரசுக் கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நேரு தீவிர அரசியலில் ஈடுபட காரணமான முக்கிய நிகழ்ச்சி எது? Answer option D Jallianwala Bagh துயரம்.
அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் முஸ்லீம் லீக் பெற்ற முஸ்லீம் வாக்குகளின் மொத்த வாக்கு சதவீதம்? ஆன்சர் ஆப்ஷன் டி நான்கு பாயிண்ட் எட்டு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆகஸ்ட் கொடையை அறிவித்தவர் யார்? Answer option A Linlithgow Prabhu. Next question, அகில இந்திய காங்கிரஸில் தொழிலாளர் கூட்டமைப்பு பம்பாயில் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், காங்கிரஸ் கட்சியின் வானொலியில் பணியாற்றிய திடுக்கிடும் செய்தியை வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற மற்றும் நேர்த்தியான வார்த்தை உச்சரிப்பை கொண்ட பெண்மணி? அடுத்த கேள்வி, பகத்சிங்கின் தாயார் பெயர்? Answer option B Vidyavathi. அடுத்த கேள்வி, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? Answer option A Usha Mehta. Next question, கீழ்காணும் சட்டங்களில் எது அடிமைகளின் பட்டயம் என ஜவஹர்லால் நேருவினால் விசாரிக்கப்பட்டது விவரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அடுத்த கேள்வி, சுராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்? Answer option B Chittaranjan Das மற்றும் மோதிலால் நேரு. அடுத்த கேள்வி, அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போலீசார் போன்றவர். தேசியம் அவர் கையில் பாதுகாப்பாக உள்ளது. காந்திஜியின் இந்த கூற்று யாரை குறி கூறுகிறது? Answer option C Jawaharlal Nehru. Next question, Jawaharlal Nehru எந்த நாளில் ராவி நதிக்கரையிலுள்ள லாகூரில் இந்திய சுதந்திர மூவர்ண கொடியை ஏற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சுபாஷ் சந்திர போஸ் எந்த வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரசின் தலைவரானார்? Answer option A Pattabhi Sitaramayya. Next question, சுபாஷ் சந்திர போஸுக்கு நேதாஜி என்ற பட்டம் எந்த நாட்டு இந்தியர்களால் வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜெர்மனி நாட்டு. அடுத்த கேள்வி, செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் இந்திய தேசிய இராணுவம் எங்கிருந்து தனது டெல்லி அணிவகுப்பை துவங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் பகதூர் ஷாவின் கல்லறையின் அருகில். அடுத்த கொஸ்டின், பின்வரும் தேசிய தலைவர்களில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தனது குடிமை பணியை விட்டு விலகியவர் யார்? Answer option B சுபாஷ் Chandra Bose. Next question, சுபாஷ் சந்திர போஸ் முற்போக்கு கட்சியை தொடங்கிய ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் தேச நாடுகளிடம் சரணடைந்த பின்பு சுபாஷ் சந்திர போஸ் எங்கு சென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பர்மோஸிலுள்ள தைப்பே. அடுத்த கேள்வி, கீழ் வரும் கூற்றுகளில் செண்பகராமன் பிள்ளை பற்றி சரியான கூற்று எவை? ஒன்று, இவர் திருவாங்கூர் அரசில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர். இரண்டு, இவர் பாரத மாதா வாலிபர் சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தார். மூன்று, இவர் இந்திய தேசிய இராணுவத்தை சார்ந்த லட்சுமி பாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திருமணம் செய்து கொண்டார். நான்கு, இவர் ஜெர்மானிய படையில் சேர்ந்து முதல் உலகப் போரில் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது குதாய் கித்மாத்கார் என்னும் இயக்கத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? Answer option D Khan Abdul Ghaffar Khan. Next question, இந்தியாவிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்ற தீர்மானத்தை காங் காங்கிரஸ் காரிய கமிட்டி டேஷ் சந்திப்பில் நிறைவேற்றியது. Answer option B Wardha. அடுத்த கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸால் பூரண சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்த கொஸ்டின், இந்து இந்துக்களும் மற்றும் முஸ்லிம்களும் இந்திய மணப்பெண்ணின் அழகான இரண்டு கண்கள் என வர்ணித்தவர்? Answer option A Sir Syed Ahmad Khan. Next question, எந்த கருத்து முடிவில் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் சந்திப்பு ஏற்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி சத்தியாகிரக இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பி ஆர் அம்பேத்கர் தொடங்கிய வார பத்திரிகையின் பெயர் என்ன? Answer option C Janata. அனைத்திந்திய பட்டியல் இனத்தாரின் கூட்டமைப்பை நிறுவியவர் யார்? Answer option B B R Ambedkar. Next question, Alipore குண்டு வெடிப்பு வழக்கில் அரவிந்த் கோஷுக்காக வழக்கை வாதாடியவர்? Answer option A C R Das. Next question, பின்வருவனவற்றில் எது பொருத்தமற்றதாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நேரு அறிக்கையானது எதனை சிபாரிசு செய்தது செய்யப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூரண சுதந்திரம். அடுத்த கேள்வி, எங்கு கூடப்பட்ட காங்கிரஸ் மாநாட்டில் நேரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ லாகூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் ஏன் நந்திகவாசி என்னும் கட்டுரையை எழுதியவர் யார்? Answer option B Bhagat Singh. அடுத்த கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த நாளை முதல் சுதந்திர நாளாக அறிவித்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச்சில் மவுண்ட் பேட்டன் டேஷ் என்பவருக்கு மாற்றாக இந்திய வைசிராயாக பொறுப்பேற்றார். Answer option C Wavell. அடுத்த கொஸ்டின், காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாளாக கீழ்காணும் எந்த நாளை ஜின்னா கொண்டாடினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த கொஸ்டின், காமன்வெல்த் வார பத்திரிகையை தொடங்கியவர் யார்? Answer option C Annie Besant அம்மையார். அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று மாப்னா கலகம் நடைபெற்ற இடம் எது? Answer option B Kerala. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மாப்ளா கலகம் எந்த இடத்தில் நடைபெற்றது? Answer option B Kerala.
அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. இதற்கு சரியான answer option A first Champaran சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ரவுலட் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, சௌரி சௌரா இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு, தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரியான answer option A. Next question, Sardar buck Sardar Bhagat Singh தூக்கிலிடப்பட்ட இடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி லாகூர். அடுத்த கொஸ்டின், பகத்சிங்குக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கான காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் டி லாகூர் சதி வழக்கிற்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், முஜாபர்பூர் நீதிபதி கிங்ஸ்போர்ட் மீது வெடிகுண்டு வீசியவர் யார்? Answer option A Khudiram Bose. Next question, சுபாஷ் சந்திர போஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரசிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அடுத்த கேள்வி, பின்வரும் வார்த்தைகளை கூறியவர் யார்? பாகிஸ்தான் திட்டம் இந்தியா முழுமைக்கும் தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும், அது மட்டுமல்லாது இது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும் தீர்ப்பதை விட. Answer option C Maulana Abul Kalam Azad.